ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்தின் நிறைவு திருமொழி, திருக்கோட்டியூர் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய பத்தாம் திருமொழி, அதன் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். கண்ணனுடைய ஆச்சரியமான லீலைகளை, இளம் பருவ லீலைகளை இந்த பாடலிலே அனுபவிக்கிறார் திருமங்கையாழ்வார். கன்றாயும் விளங்கனியாயும் வந்த அசுரர்களால் வந்த வரும் நலிவை போக்கி கோவர்த்தன மலையை குடையாக ஏந்தி பசுக்களை காத்த போற்றத்தக்க பெருஞ்செயலை, ஆச்சரியமான செயலை செய்தவன் இவன், இங்கு திருக்கோட்டியூரிலே எழுந்தருளியிருப்பவன் என்கிறார் திருமங்கையாழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். கன்று கொண்டு விளங்கனி எறிந்து ஆநிரைக்கு அழிவு என்று மாமழை நின்று காத்துகந்தான் நிலமாமகட்கு இனியான். கன்று கொண்டு விலங்கனி எறிந்து ஆநிரைக்கு அழிவு அன்று மாமழை நின்று காத்துகந்தான் நிலமாமகட்கு இனியான். குன்றின் முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளம் தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே. குன்றின் முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளம் தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே என்பதுதான் இன்றைய பாசுரமாகும். இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். கன்று கொண்டு விளங்கனி எறிந்து, கன்றாக வந்த அசுரனை கொண்டு விளங்கனியாக வந்த அசுரனை வீழ்த்தும்படியாக எறிந்து, கன்று கொண்டு விளங்கனி எறிந்து, ஆனிரைக்கு அழிவு என்று மாமழை நின்று காத்து உகந்தான். பசுக்களுக்கு அழிவு வராமல் இந்திரன் ஏற்படுத்திய பெருமழை, அடைமழை காரணமாக அவற்றிலிருந்து ஆனிரைகளை காப்பதற்காக மலையை எடுத்து, கோவர்த்தன மலையை எடுத்து கவித்து தடுத்து பசுக்களை காத்தான். நிலமாமகட்கு இனியான். அடியாருடைய துயரை போக்கியதனாலே மகிழ மகிழ்ந்தவனாய் பூமி பிராட்டிக்கு பூமாரத்தை குறைத்ததனால் இனியனாக எம்பெருமான், இனியனாகிய எம்பெருமான் என்று. அவன் எங்கே இருக்கிறான்? குன்றின் முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து மெல்லிய தென்றல் மலையிலே படர்ந்த முல்லையின் மணத்தையும் குளிர்ந்த மல்லிகையின் மணத்தையும் தழுவிக்கொண்டு வருகிறது. வந்து மெல்லிய தென்றல் மலையில் படர்ந்த முல்லையின் மணத்தையும் மல்லிகை மணமும் அணை அலைந்து, குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளந்தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே. அப்படிப்பட்ட மணத்தை, அந்த குளிர்ந்த மல்லிகை மணத்தையும் தழுவிக்கொண்டு நாற்புறமும் வந்து வீசக்கூடிய தென்றல் வந்து உலாவக்கூடிய திருக்கோட்டியூரில் எழுந்தருளி இருக்கிறான் திருக்கோட்டியூரானே என்கிறார் ஆழ்வார். கன்று கொண்டு விளங்கனி எறிந்து ஆனிரைக்கு அழிவு என்று மாமழை நின்று காத்துகந்தான் நில மாமகட்கு இனியான். குன்றின் முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளம் தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே. வத்சாசுரனை கன்றாக வந்தான் அல்லவா வத்சாசுரன், கண் வத்சாசுரனை கொண்டு கபித்தாசுரன் விளங்கனியாய் வந்து நின்றவன் விளங்கனி மீது எரிந்து இரண்டையும் முடித்தவனும். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல தன்னை அழிக்க வந்த இரண்டு அசுரர்களையும் அவர்களை கொண்டே முடித்தவனும், பசுக்கூட்டத்திற்கு தீங்கு வந்ததே, ஆனிரைக்கு தீங்கு வந்ததே என்று பரிந்து இந்திரனால் ஏற்பட்ட பெருமழையை நிலை நின்று தடுத்து, கோவர்தனத்தை எடுத்து குடையாக பிழித்து தடுத்து திருவுள்ளம் உகந்தவனும் பூமி பிராட்டிக்கு இனியவனுமான எம்பெருமான் இளமை தங்கிய தென்றல் காற்று, மலை முல்லை பூக்கள், கொடிமுல்லை ஆகியவற்றின் மணத்தை முகர்ந்து கொண்டு வந்து வீதிகளிலே வீசப்பெற்ற திருக்கோட்டியூரிலே உள்ளான் என்கிறார் திருமங்கையாழ்வார். முதல் அடியிலே அழிவு என்ற பாடத்தை காட்டிலும் அழிவு அன்று என்ற பாடம் சிறக்கும், வியாக்கியானத்துக்கும் பொருந்தும் என்பது உரையாசிரியருடைய கருத்து. அழிவு அன்று கெடுதல் நேர்ந்த காலத்திலே, அழிவு அன்று அழிவு வந்த காலத்திலே, தீய புந்திக்கஞ்சனுடைய ஏவுதலாலே கன்றின் உருவாகவும் வத்சாசுரனும் விழாமரமாகவும் கவித்தாசுரனும் வந்து நலிய நின்ற இரண்டு பேரையும், இரண்டு அசுரர்களையும் அவை ஒன்றோடொன்று மோதி ஒளிந்தன என்னும்படியாக தொலைத்தவன். பசிக்கோபத்தினால் இந்திரன் ஏழு நாட்கள் பெய்வித்த விடாமழையினாலே, அடைமழையினாலே, கல்மழையினாலே திருவாய்ப்பாடிக்கு கெடுதல் விளையும் என்று, ஆனிரைகளுக்கு துன்பம் விளையும் என்று கோவர்தன மலையை குடையாக எடுத்து பிடித்து தடுத்து ஆயர்களையும் ஆனிரைகளையும் சிறிதும் துலக்கமின்றி காத்தருளி நம்முடைய ரட்சிய வர்க்கம் நோவுபடாமல் ரட்சிக்கப்பட்டோம் அல்லவா என்று திருவுள்ளம் உகந்தவன் எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான். இப்படிப்பட்ட அதிமானுஷ்ய திவ்ய சேஷ்டிதங்களாலே, இப்படிப்பட்ட அதிசயமான அற்புதமான லீலைகளாலே சிஸ்டர்களை வாழ்வித்து அடியார்களை வாழ்வித்து துஷ்டர்களை மாழ்வித்து மண்ணின் பாரம் நீக்குகையாலே நிலமாமகட்கு இனியவன், பூமி பிராட்டுக்கு அவன் இனியவன். அப்படிப்பட்ட பெருமான் நறுமலர்களில் பரிமளத்தை கொய்து கொண்டு தென்றல் வந்துலவும் யோக்கியதை போக்கியதை வாய்ந்த திருக்கோட்டியூரில் உள்ளான் என்கிறார். நிலமாமகட்கு எப்படி இந்த ரெண்டு பேர் அழிந்தால் எப்படி பாரம் நீங்குமாம்? நிலமாமகளுக்கு நல்லவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருந்தாலும் அவை பஞ்சு பொதியை சுமப்பது போல் இருக்குமாம். ஆனால் துஷ்டர்கள், இப்படிப்பட்ட அசுரர்கள் ஒருவர் இருந்தாலே அது பெரிய இரும்பு மலையை சுமப்பது போல கஷ்டப்படுவாளாம் பூமி பூமி பிராட்டி நிலமாமகள். அதனாலே இப்படிப்பட்ட துஷ்டர்களை அழிவித்து மண்ணின் பாரம் நீக்கிய காரணத்தினாலே கண்ணன் எம்பெருமான் நிலமாமகட்கு இனியவன் என்பது உரை. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான்பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். கன்று கொண்டு விலங் விளங்கனி எறிந்து, கன்று கொண்டு விளங்கனி எறிந்து ஆனிரைக்கு அழிவு அன்று மாமழை நின்று காத்துகந்தான். கன்றை கொண்டு விளங்கனி உதிர மோதி தீய எண்ணத்தோடு வந்த அசுரர்கள் இருவரையும் ஒருவனை கொண்டு அடுத்தவனை மோதி இருவரையும் அழித்தவன். பசுக்களுக்கு துன்பம் ஏற்பட்ட போது அவற்றை அழிக்க வந்த பெருமழையை மலையை குடையாக உயர்த்தி பிடித்து காத்து இவற்றுக்கு உதவும் வாய்ப்பு பெற்றோமே என்று மகிழ்ந்தவன். நிலமாமகட்கு இனியான். பசுக்களையும் இடையர்களையும் காப்பதனால் மகிழ்ச்சி அடைவள் பூமி பிராட்டி அல்லவோ? பூபாரத்தை குறைத்ததனால் பூமி பிராட்டிக்கு இனியனானவன். குளிர் குன்றின் என, குளிர் என்பது குன்றுக்கு அடைமொழியாகலாம், அல்லது உள்ளபடியே குளிர் மல்லிகை என்று மல்லிகைக்கும் அடைமொழியாகலாம். அப்படி குன்றின் முல்லின் முல்லையின் வாசமும், குன்றில் இருக்கக்கூடிய முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளந்தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே. குளிர்ந்த மலையில் உண்டான மல்லிகை முல்லையின் மணமும் மல்லிகையின் மணமும் அல்லது குளிர்ந்த மல்லிகையின் மணமும் தழுவி மெல்லிய தென்றல் வந்து வீசும் திருக்கோட்டியூரில் எழுந்தருளி இருப்பவனே திருக்கோட்டியூரானே எம்மை காப்பாயாக என்பதாக இந்த பாடலிலே அற்புதமாக அருளுகிறார் திருமங்கையாழ்வார். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். கன்று கொண்டு விளங்கனி எறிந்து ஆனிரைக்கு அழிவு என்று மாமழை நின்று காத்துகந்தான் நில மாமகட்கு இனியான். குன்றின் முல்லையும் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளம் தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே என்கிறார்.
பூமி பாரம் காத்தான் என்று பார்த்தோம். அது கண்ணன் எம்பெருமானாக அவதாரம் செய்த காலத்திலே உள்ள செய்தி. அற்புதமான ஆச்சரியமான சேஷிதம் லீலை. அதே போல இப்போதும் வந்து திருக்கோட்டியூரில் எழுந்தருளி துஷ்டர்களை அழித்து பூமி பிராட்டிக்கு பாரம் தீர்ப்பான், தீர்ப்பதற்காக வந்திருக்கிறான், நமக்கு அருள்வதற்காக வந்திருக்கிறான். ஆனிரை அது கேட்கவில்லை, கண்ணனிடம் போய் எங்களை காப்பாற்று என்று கேட்கவில்லை. ஆனாலும் ஆனிரைக்கு வந்த துன்பத்தை கோவர்தன மலை எடுத்து குடையாக பிடித்து காத்தான். அதுபோல நமக்கும் நம்முடைய துன்பத்தை நாம் கேட்டுக்கொண்டாலும் கேட்காவிட்டாலும் கூட நம்மையும் காப்பதற்காக இங்கே வந்து எழுந்தருளி இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம் அவனை சென்று சரணடைய வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா, நமக்கு விதிக்கப்பட்டதல்லவா என்று சொல்லுவதாக உள்ளுரையாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது அடியேனது கருத்து. கன்று கொண்டு விளங்க எறிந்து ஆனிரைக்கு அழிவு என்று மாமலை நின்று காத்துகந்தான் நில மாமகட்கு இனியான் குன்றின் முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளம் தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே என்ற இந்த ஆச்சரியமான அந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கோட்டியூர் எம்பெருமான் உரகமெல்லணையான் சௌமிய நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் அபயப்பிரதராஜர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.